அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நீங்கள் வார சம்பளம் வாங்குறேன், இல்லை நான் சின்ன எதனா பிஸ்னஸ் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற இல்லத்தரசிகள் ஈஸியாக எப்படி நீங்கள் ஒரு 2 கிராம் ஒரு கம்மல் வாங்குறதுக்கு சேமிக்கலாம் அப்படின்றதும், இல்லைங்க மாதம்னா எங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றாங்க அதில் தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றவங்க நீங்களும் எப்படி சேமிக்கலான்றதும் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு 2 கிராமில் வந்து ஒரு சின்ன கம்மல் வாங்கலாங்களா? வாங்க, எவ்வளோ வரும், ஜிஎஸ்டி எவ்வளோ வரும், செய்கூலி எவ்வளோ வரும், சேதாரம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்கலாம். தினம் வந்து எவ்வளோ சேமிக்கலான்றதும் மந்த்லி இல்லை வாரம் வந்து எப்படி சேமிக்க முடியுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம 1 கிராம் வந்து வாங்க போகிறோம். இப்போத்துக்கு ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 7100 ரூபாய் இருக்குது 1 கிராமோட ரேட்டு. நாங்கள் சேமிக்கவே ஆரம்பிக்கலை, தங்கம் வாங்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஒரு பிகினர்ஸ் இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 கிராமுக்கு வந்து 14,200 ரூபாய் ஆகும். நம்ம இப்போ இதுக்கு வந்து சேதாரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, இப்போ கடையில் போயிட்டீங்க அப்படின்னா அவங்க ஸ்டார்டிங்கே வந்து டிசைன் இருந்தாலும் எல்லாட்டிலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 14% 20%, 22 அந்த மாதிரி போடுறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரணும் அப்படின்னா இந்த பர்சன்டேஜில் தான் அவங்க வந்து லாபம் எடுக்க முடியும். அதனால் வந்து இதை வந்து நீங்கள் குறைக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைங்க நீங்கள் இவ்வளோ போட்டிருக்கீங்க, குறைச்சி பாருங்கள். ஒரு 15% 20%னா கொஞ்சம் கரெக்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே போனாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே குறைச்சி பாருங்கள் அப்படின்னு நீங்கள் பேசணும். செய்கூலி வந்து 300 ரூபாலேருந்து ஒரு 500 ரூபாய் வரைக்கும் எந்த நகையாக இருந்தாலும் வந்து செய்கூலி வந்து அப்படி போடுறாங்க. நல்ல டிசைன் இருக்குது அப்படின்னா அது பெரிய பெரிய நகைங்களுக்கு வந்து அதிகமான பணம் வரும். நம்ம ஒரு சின்ன கம்பல் வந்து ஒரு 2 கிராமில் வாங்க போகிறோம், அதுக்கு நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து எல்லா தொகையும் அவங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஜிஎஸ்டி போடுவாங்க. இந்த ஜிஎஸ்டி அவங்க போட்ட பிறகு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 14,200 ரூபாய் 2 கிராமுக்கு ஒரு 14% வந்து உங்களுக்கு வந்து சேதாரம் போடுறாங்க அப்படின்னா வந்து 1988 ரூபாய் ஆகுங்க. அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எப்படி கணக்கீடு பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஒரு தொகையை வந்து நம்ம இன்ட்டு போட்டு பர்சன்டேஜ் போட்டு நம்ம போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அதே மாதிரி செய்கூலி வந்து நம்ம இதுக்கு 300 ரூபாய் போட்டிருக்கோம். மொத்தமாக சேர்த்துட்டு ஆன பிறகு வந்து ஜிஎஸ்டி வந்து இதெல்லாம் சேர்த்து ஆனது. அதுக்கப்புறமா வந்து இப்படி நீங்கள் போட்டு பாருங்கள். ஃபோன்லேயே வந்து கால்குலேட்டரில் என்ன பண்ணுங்க அப்படின்னா 16,488 ரூபாய் போட்டு இன்ட்டு 3% அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த அமௌண்ட் வரும். இந்த அமௌண்ட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 16,983 ரூபாய் வரும். இப்போ வந்து ஒரு 200 ரூபாய் நம்ம மைனஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி பார்க்கலாம். கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இந்த பர்சன்டேஜில் வந்து கம்மி பண்ணி கொடுங்க, நம்ம நமக்கு சேதாரம் வருது இல்லைங்களா, அந்த சேதாரத்தில் இப்போ தான் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கலாம். நல்லா பெரிய பெரிய கடையாக இருந்தால் அவங்களே போட்டுட்டு கொடுப்பாங்க. கடைசியாக ஒரு பில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு உங்களுக்கு பில் போட்டு இவ்வளோ அமௌண்ட் வருதுங்க அப்படின்னு நம்ம காசு பே பண்ணோம். நம்ம 16,700 ரூபாய் பே பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏன் இதை நான் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து 2 கிராம் வாங்குறதுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, அதுக்கு தான் வந்து நான் இப்படி போட்டிருக்கேன். வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி எவ்வளோ சேமிக்க முடியும் நான் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து டெய்லி நாங்கள் 167 அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த 16,700 ரூபாய் அமௌண்ட்டுக்கு நம்மளுக்கு வரும். நம்ம வந்து ஒரு ரவுண்ட் ஆஃப் மணியாக 150 கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஏறக்குறைய வந்து அதுக்கப்புறம் போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரவுண்ட் ஆஃப் மணியாக 150 போட்டிருக்கேன். இப்போ வீட்டில் இருக்கோம், எங்களால் வந்து 150 எடுத்து வைக்க முடியாது அப்படின்னா, இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு 100 நாளில் வந்து சேவிங் சேலஞ்சாக பண்ணி போடுங்கன்னு சொல்லிக்காக இந்த அமௌண்ட் நான் போட்டிருக்கேன். இல்லை சிஸ்டர், எங்களால் வந்து அந்த 100 நாள் சேலஞ்சில் ஒரு 2 கிராம் வாங்க முடியாது அப்படின்னா, நீங்கள் அப்படியே வந்து இது 200 அப்படின்னு சொல்லி டேஸாக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம நிதானமாக சேமித்தா கூட நம்மளால் இவ்வளோ எடுக்க முடியும் அப்படின்னு சேமிக்கலாம். இல்லை நான் சம்பாதிக்கிறேன், வீட்டிலேருந்தே நான் ஏதாச்சும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த 100 நாள்லேயே வந்து இதை முடிச்சிடலாம். வீக்லி 4 வாரத்துக்கு வந்து நீங்கள் 1200 ரூபாய் அந்த மாதிரி நீங்கள் சேமிச்சு வைக்கலாம். மந்த்லி அப்படின்னா ஒரு ரவுண்ட் ஆஃப் மணியாக வந்து ஒரு 4500 ரூபாய் நான் போட்டிருக்கேன். மாத சம்பளம் வாங்குகிறேன், நான் வந்து ஒரு 15,000 வாங்குகிறேன், 10,000 வாங்குகிறேன், 20,000 வாங்குகிறேன் அப்படின்ற பெண்கள் வந்து மாதமானால் ஒரு 5,000 இல்லை 4,000 வந்து நீங்கள் கோல்டு சீட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பெரிய நகையாக கூட நீங்கள் வாங்க முடியும். இல்லைங்க நாங்கள் வந்து மந்த்லி மந்த்லி இவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் சீட்டாகவே போய் நீங்கள் கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டிலே சேமித்து வைக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் மந்த்லி மந்த்லி வந்து கடையில் போய் கட்டிடலாம். இந்த மந்த்லி சேவிங் பண்ணுறவங்க இவ்வளோ பெரிய அமௌண்ட் என்னால் சேமிக்க முடியும்னுங்க. இல்லைங்க டெய்லி வந்து ஒரு நாள் வரும் ஒரு நாள் வராது அப்படின்னு இருக்கிறப்ப அப்படின்றவங்க நீங்கள் சேலஞ்சாக வீட்லேயே பண்ணலாங்க. இப்போ வந்து 100 நாட்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வார சம்பளம் வாங்குறீங்கன்னா 1200 ரூபாய் எடுத்து வைக்கலான்னு சொன்னேன். ஏன்னா நீங்கள் வாரம் வந்து ஒரு 3000 4000 வாங்குறீங்கன்னா ஒரு 1200 ரூபாய் வந்து, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒரு கார்மெண்ட்ஸுக்கு போகிறாங்க, அவங்க வாரமே வந்து 2000 3000 சம்பாதிக்கிறாங்க, வாரத்துக்கு சம்பாதிக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி சீட்டாக வந்து கட்டிடுறாங்க. அவங்க சொன்ன டிப்ஸ் வச்சு தான் நான் வந்து இந்த பதிவு போட்டேன். அதுக்கப்புறமா வந்து டெய்லி சேவிங் சேலஞ்சாக வந்து 200 நாட்கள் பண்ணுறேன். நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன், கொடுக்குற காசை வந்து நான் ஒரு நாளைக்கு வந்து 80 ரூபாய் 90 ரூபாய் என்னால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்றவங்க 200 நாட்கள் சேவிங் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 80 ரூபாயிலேருந்து 90 ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு டிப்பும் சொல்கிறேன்.
இந்த டிப்பு நான் பண்ணுறது இதுதான் வந்து நான் முக்கியமாக இதை நான் சொல்கிறேன். என்னால் இது வந்து ஈஸியாக பண்ண முடியுது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 52 வாரங்கள் சேவிங் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாரம் 500 ரூபாய் அப்படின்னு சொல்லி 52 வாரத்துக்கு 26,000 ரூபாய் ஆகுது. சரி, நம்ம என்ன பண்ணலாம், வாரம் 500 ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா மாதம் வந்து நான் ஆர்டியாக போட்டுறேன். மாதம் 2000 ரூபாய் அப்படி கட்டிடலாம். அப்படி ஈஸியாக கட்ட முடியுது. வாரம் வாரம் 500 ரூபாய் எடுத்து வைக்க முடியுது, ஈஸியாக கட்ட முடியுது. நம்ம பேங்க்கில் ஆர்டியாக போட்டுறோம் 12 மாதங்கள். ஆனால் பேங்க்கில் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அதை நம்ம வெளியே எடுக்க முடியும். நம்மளுக்கு 24,000 ரூபாய் வருது ப்ளஸ் வட்டி. என்னால் ஒரு சின்ன சின்னதாக பொருட்கள் வாங்க முடியுதுன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, இதில் வந்து நீங்கள் ஒரு 3 கிராமாக கூட நீங்கள் சேர்த்து எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். முடியும், முடியாது ஒன்றுமே இல்லை. எங்கள் கணவர் வந்து என் கையில் பணமே கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சேவிங் பண்ணி நீங்கள் ஒரு 2 கிராம் கோல்டு கண்டிப்பாக வாங்க முடியும்.